அப்பா எப்ப சாவான், திண்ண எப்ப காலியாகும்னு ஒரு தத்துவம் சொல்லுவாங்க தெரியுமா? அந்த தத்துவம் இந்த ஃபேமிலிக்கு தான் எனக்கு நல்லா பொருந்தும்னு நினைக்கிறேன். சீரியஸா. தயவு செஞ்சு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்காம வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் சொல்றது கரெக்ட்டா இல்லையா அப்படின்றத மட்டும் பேசுங்க. ப்ரொஃபைல பார்த்தீங்களா? இந்த அம்மாவும் குழந்தையா மாறிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து ராகுல கல்யாணம் பண்ணி கேட்டா கன்சீவா இருக்கேன்னு சொல்லுச்சு. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல இறந்தப்போ. செகண்ட் இன்டர்வியூல கன்சீவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நெறையவே இருக்கு. நான் தள்ளி போயிருச்சு. இன்னும் டெஸ்ட் பண்ணல அப்படின்னுச்சு. ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம், அப்புறம் தள்ளி போயிருச்சு. இப்ப என்னாச்சுன்னே தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம். அவங்களோட ஃபோனு இந்த இது மட்டும் வேணும். ப்ரூஃப் மட்டும் வேணும் அப்படின்னு. அதாவது அக்கவுண்ட்ட யார் வச்சுக்கலாம் அப்படின்ற ஃபைட்ல தான். இப்ப என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு வீடியோ போட்டு அந்த பொண்ணுக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு, ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் வந்த உடனே ஐடிய வந்து இவங்கட்ட குடுத்துருச்சு போல. இன்ஸ்டா ஐடி அந்த பொண்ணு வச்சுருச்சு போல. மாத்தி மாத்தி பிரிச்சுக்கிட்டாங்க. சொத்து பிரிப்போம்ல அதுதான். இவங்க சொத்த எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, யூடியூப் வந்து அவங்க அம்மா, அப்பாவுக்கு, இன்ஸ்டாகிராம் வந்து இவங்களுக்கு, இந்த பொண்ணுக்கு. சூப்பர்ல. இப்ப நீ எதுக்கு கேட்கிற அப்படின்னு கேட்கலாம். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப எல்லார்ட்டயும் பணம் கேட்கறாங்க பாருங்களேன், அவங்க அம்மா, அப்பா. அதுதான். அந்த புள்ள அது வேணான்ட்டு அது ஏதோ அந்த பையன் மாரியே பண்ணி வந்து ஏன்னா மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு வந்ததுனால அது எனக்கு பணம்லாம் வேண்டான்ருச்சு. எனக்கு உங்களோட சப்போர்ட் மட்டுமே போதும் அப்படின்ட்டு நெறைய ப்ரமோஷன் பண்ணுது. சரிங்களா? நெறைய ப்ரமோஷன் பண்ணி ஏதோ வாங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த பொண்ணு ஒண்ணும் சொல்ற மாரி இல்ல. எனக்கு எதையும் சொல்ற மாரி இல்ல. எனக்கு ஏன்னா அந்த ஸ்டார்ட்டிங்லேயே அதான் சொல்லுவாங்கல்ல, முதல் கோணல் முற்றும் கோணல்ன்ற மாரி எனக்கு அந்த ஸ்டார்ட்டிங்லேயே வந்து பிடிக்காம போயிருச்சு. ஏன்னா இந்த விஷயம் இது பண்ணப்போ. ஏன்னா ஹஸ்பண்ட் இறந்து உட்காந்து பேட்டி குடுத்துருக்கு பாருங்க. அது எப்படி பேட்டி குடுத்துச்சுன்னா, என்னை ஏமாத்திட்டாங்க. என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணாங்க. நான் செகண்ட் ஒய்ஃப். கல்யாணம் ஆனதே எனக்கு தெரியாது. என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணாங்க. அப்படின்ற மாரி அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் அப்படி ஒரு நியூஸ் இருக்கான்னே நம்மளுக்கு தெரியாது. ஆனா அந்த நியூஸ வந்து அந்த பொண்ண எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டாங்க பார்த்தீங்களா? அதிலேயே நான் வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். ஏன்னா எந்த ஒரு மனைவியும் தன் கணவனோட இறப்பப்போ செஞ்ச நல்லது, சப்போஸ் நல்லதே செய்யாட்டியும் பெருமையா அந்த விஷயத்த தான் செய்வாங்க. நல்லதா மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனா ஆனா மாத்தி மாத்தி குற்றமா மட்டும் தான் சொன்னாங்க பாருங்களேன். அந்த இடத்துல லவ் என்ன பொறுத்தவரை அந்த இடத்துல லவ் வந்து இல்லங்க. என்ன பொறுத்தவரை அந்த லவ் வந்து போலி ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த அம்மா வந்து இப்போ வந்து அவங்க 2 பேரும் டெய்லி லைவ் போடுறாங்க. அம்மாவும், அப்பாவும். லைவ் போட்டு பணம் வேணுமாமா. இவங்களுக்கு வந்து பணம் குடுக்கவாம் எல்லாரும். காசு குடுங்க. ஏதோ என்னால முடிஞ்ச அந்த அப்பா வந்து ஓடி போயிட்டாருன்னு அந்த பையன் சொன்னான். அப்பா இல்ல, நான் அம்மா மட்டும் தான், நான் அம்மாவ தான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஒரு இன்டர்வியூல கூட அந்த பிள்ளைய பெருமையா பேசியிருப்பாரு. என் ஒய்ஃப் வந்து ஃபுல் சப்போர்ட்ல இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு இன்டர்வியூல அந்த ஒரு வீடியோ போட்டிருப்பான். சாப்பாட்டுக்கே நான் வந்து கஷ்டப்படுறேன். எல்லாரும் இன்சல்ட் பண்ற மாரி வீடியோ போட்டு, இதுதான் என்னோட உண்மையான லைஃப் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போடுவான். சரிங்களா அந்த பையன். ஸோ என்னமோ பண்ணுங்க. ஓகேவா? மத்தவங்கட்ட எதுக்கு காசு கேட்கறாங்கன்னு எனக்கும் புரியல. இதுலயே சில பேர் வந்து அப்பா, அம்மா, அப்பா, அம்மான்னு காசு போடுறாங்க. இந்த அம்மா என்னடான்னா, நான் ராகுலாகவே மாறிவிட்டேன் அப்படின்ட்டு ரெட்டை சடை போட்டுட்டு கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கு. எனக்கு அது இதுக்கு சிலர் வந்து இது மாரி பேசுவீங்க வந்து. சரிங்களா? நீ வந்து அத எதுக்கு பேசுற அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே எரிச்சலா இருக்கு. சரிங்களா? எப்புட்றா ஒரு பையன் இறந்துட்டான். இது அந்த பையன் இருந்து பண்ணியிருந்தா நான் கண்டிப்பா நான் கேட்கவே போறது கிடையாது. சொல்லவே போறது கிடையாது. சரிங்களா? அதையும் நீங்க புரிஞ்சுக்கங்க. நான் எதுக்கு பேசுறேன் அப்படின்னா, இல்லாத ஒரு பையன் வச்சுட்டு இருக்கையிலேயே இப்படி நீ நானும் அதான் அவன் சேர்த்து வச்சது சொத்து கிடையாது. இவங்க சேர்த்து வைக்கல ஒண்ணுமே. அவன் சேர்த்து வச்சது பேரும் புகழும். அத மாத்தி மாத்தி பங்கு போட்டுக்கிட்டு, காசு குடுங்க, பணம் குடுங்கன்னு நம்மாள் மக்கள்ட்டயும் வாங்கிக்கிட்டு, அதுல என் ஃப்ரெண்டு எல்லாம் டோங்கிலி வந்து ஒரு 2000 அனுப்பியிருக்கு. அனுப்பிட்டு அது லைவ்ல மெசேஜ் பண்ணுது. நான் லைவ்ல நானும் கேட்டேன், ஏன்ப்பா நீங்க இப்படி சொல்றீங்களே, அப்பா கல்யாணம் அந்த பையன் உயிரோட இருக்கும்போது நீங்க ஓடி போயிட்டீங்கன்னு அந்த பையன் சொல்லி அழுதான், எங்க அப்பா இல்லைன்னு. இப்ப மட்டும் எங்க இருந்து வந்தீங்க? இப்ப நல்லா இருக்கும்போது அந்த பையனை எல்லாரும் சேர்ந்து டார்ச்சர் பண்ணீங்க, இப்ப மட்டும் எல்லாரும் எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் நான் போட்டேன். நான் கூட வாசிக்க மாட்டாரோன்னு நினைச்சேன். நிஜமாலே எல்லாம் வாசிச்சுட்டாரு. வாசிச்சுட்டு என்ன செய்யறது, எல்லாம் தலையெழுத்து இப்படி தான் நடக்கணும்னு இருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியும். இந்த பதிலை நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்ல பதில் நினைக்கிறீங்களா? சர்வசாதாரணமா அதுவும் அப்படியே ராகுலாகவே மாறிவிட்டார் அவன் அம்மா அப்படின்ட்டு ரெட்டச்சடையை போட்டு அந்த அம்மா பண்ணுது, அந்த பிள்ளை அதை பண்ணுது. இதே அந்த பிள்ளை ஏதோ கொஞ்சம் வயசுல பண்ணுதுன்னே வச்சுக்கோங்களேன், அது ஒரு விஷயம் இல்லை. இந்த அம்மா பண்றது இதுதான். ஆக மொத்தம் யாரும் வந்து வேலைக்கு போயெல்லாம் சம்பாதிக்கிற மாதிரி இல்லை. எதனாலும் பண்ணி எவனா ஒருத்தன் செத்தா அவன் பேரை வச்சுனாலும் வாழ்ந்துருவோம் அப்படின்னு. இதே அந்த பையன் வந்து உயிரோடு இருக்கும்போது நான் அந்த பிள்ளை வந்து மீடியாவில் வந்தால் கண்டிப்பாக நானும் அக்செப்ட் பண்ணியிருப்பேன். அவன் வந்து வேணாம், என் ஒய்ஃப்க்கு வந்து இந்த சோஷியல் மீடியா வேண்டாம்னா அப்போவே அந்த பொண்ணு அதையே காப்பாற்றலை. அப்போவே அந்த லவ் என்னாச்சுன்னு எனக்கே தெரில. சரிங்களா? இப்ப நிறைய விஷயம் ஒன்று. அடுத்தது வந்து கன்சீவாக இருக்கும்னுச்சு, அதுக்கு என்னாச்சுன்னு தெரில. இறந்த உடனே பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவன் அவன் பல்லு கட்டி போய் எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் இறந்து 1 இயர் கூட 1 இயருக்கு மேலே ஆச்சு. அந்த புள்ள சரி கல்யாணம் ஆகி 1 வருஷம் ஆச்சு. பார்த்தா ஒரு வாரம் எந்திரிக்காம கிடந்துச்சு. சரிங்களா? அழுத மணிக்கு. அப்போ அதில் அது லவ்வா இது லவ்வா? இதை நம்ம சொன்னோன்னா பெரியவங்க மாதிரி பேசுறீங்க. அப்படி பேசுனா பேசுன ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. நான் பேசுறது கரெக்டுன்னு தெரியிறவங்க மட்டும் பார்த்துட்டு போகலாம். சரிங்களா? நான் வந்து இதை புரிய வைக்கிறதுக்கு தான். தயவு செஞ்சு இந்த மாதிரி காசெல்லாம் கொடுக்காதீங்க. சரிங்களா? அவங்க என்ன உங்களுக்கு ஏதாவதுன்னா அவங்க வந்து காசு கொடுக்க போகிறாங்களா? என் ஃப்ரெண்டுக்கே செம்ம டோஸ் விட்டேன், எதுக்கு நீ உனக்கு தேவையில்லாத வேலை பார்க்குற அப்படின்ட்டு. இல்லை பாவம் அப்பா அம்மா. நான் சொன்னேன், நீ உன் வீட்டில் ஒத்த ரூபா கஷ்டம்னாலும் அவங்க கொடுக்க போகிறாங்களா? தெரியாம தான் கேட்குறேன். அது என்ன ட்ரெண்ட் ஆகிட்டா உடனே அவங்க காசு கேட்டோடனே ஆளாளுக்கு தூக்கி கொடுக்குறீங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க, அது வாங்கி உங்களுக்குலாம் என்ன வாங்கி கொடுக்குறாங்க? நானாக இருந்தாலுமே அதுதான். இப்போ ஒரு பெரிய ஹெல்த் இஷ்யூங்க. அந்த 16 ஒரு குழந்தைக்கெல்லாம் தடுப்பூசி 16 கோடி பேமெண்ட்டாக. அந்த 16 கோடிக்கு அவங்க அம்மா அப்பா கதறினப்ப கேட்டால் காசு இல்லை கடவுளை ஆசீர்வதிப்பார், காசு இல்லை கடவுளை ஆசீர்வதிப்பார் டைலாக் பேசுனீங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆளுங்களுக்கெல்லாம் செலிப்ரிட்டி உடனே கேட்ட உடனே மட்டும் 1000 2000 3000 ஆளாளுக்கு தூக்கி கொடுக்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் அப்போ மட்டும் காசு எங்கேருந்து வருது? அப்போல்லாம் வந்து கடவுள் காப்பாற்றுவார்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு கண்டுக்கிறாம இருக்க வேண்டியதானே? என்னங்க இப்படி இருக்கீங்க? சரி, அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, காசு கொடுத்தேன் காசு போட்டு விட்டேன், நான் காசு போட்டு விட்டேன் செக் பண்ணிக்கோங்க, காசு போட்டு விட்டேன் செக் பண்ணிக்கோங்க. இல்லை அவங்க யார்? ஏதாவது சுதந்திர போராட்ட தியாகியோட அம்மா அப்பாவா? இந்த பையன் அவ்வளோதான், வந்து சிரிக்க வச்சான் அவ்வளோதான் ட்ரெண்டிங். அவனும் வந்து அவனோட டேலண்ட்டை காமிச்சு அவனுக்காக பண்ண ஒன்று பண்ணான் அவ்வளோதான். சரிங்களா? இப்போ அவனை தாங்கி நல்லபடியாக வச்சுருந்து பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா செய்யலாம். அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்களா? நாளைக்கு சம்பாரிச்ச உடனே உங்களுக்கு வீடியோ போட்டு செம்ம ட்ரெண்டாகி அவங்க காசு பணம் வந்தோடனே உங்களுக்கு கொடுக்க போகிறாங்களா? அம்மன் ஜல்லி கிடைக்காது, அதையும் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரிலாம் தூக்கிட்டு கொடுக்குறத முதல்ல நிப்பாட்டுங்கப்பா. எப்பா முடியலை. அதுக்கு அப்படியும் கொடுக்குறேன் அப்படின்னா தாராளமாக கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரிங்களா? எனக்கு வந்து தோணுச்சு, இப்படி வந்து ஏமாறாதீங்க. யாராவது செலிப்ரிட்டி ட்ரெண்ட் ஆகிட்டோன்னே போயிட்டு அவங்களுக்கு அதை வாங்கி கொடுக்குறது, இதை வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, காசு பணத்தை தூக்கி கொடுக்குறது, இந்த பழக்கத்தை நிப்பாட்டுங்க. ஏதாவது குழந்தைங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் யாராவது கேட்டாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச 5 10யாவது கொடுங்க. உங்க கேட்டோடனே அப்படியே பை பையாக தூக்கிட்டு கொடுக்காதீங்க. சரியா? ஓகே, thank you மக்களே.